எல்லாருக்கும் வணக்கம். மலையாளம் படம் பார்க்குறேன் சப்டைட்டிலோட, அதனால இப்போ தமிழ் தான் பேசணும். அண்ட் எல்லாருக்கும், பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். அண்டு உங்களை மாதிரி நானும் மஞ்சு வாரியர் பெரிய ஃபேன். அண்ட் உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு ஊர் இருக்கிறதே தெரியாது. பத்தனம்திட்டா 2-3 வாட்டி ஜோபி சார் சொல்லியிருக்கிறாரு. அப்புறமா எனக்கு தெரியல அப்படி என்ன. பட் வரும்போது ரொம்ப நேற்று கொச்சின் வந்து இங்கேருந்து வரும்போது ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது, ரொம்ப டயர்டாக இருந்தது. பட் ஊர் பார்த்தோன்னா ஊர் பியூட்டிஃபுல்லான ஊர். I love it, beautiful. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு ரொம்ப புதுசு. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் உங்களெல்லாம் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ ஹாப்பி ஃபேஸஸ், I love you all. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி ஜோபி அவர் நல்லா இல்லை. I came here for Joby only because is a nice person. Every time is proving. Today also இந்த மாதிரி ஒரு சொன்னார், பெரிய விஷயம். இந்த மாதிரி இவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணுறாரு. So sweet of him. நான் இந்த ஃபங்க்ஷன் ஏதோ அவர் வீட்டு பின்னாடி.
പറയും, ടേക്ക് it forward എന്ന് പറയും. മുമ്പോട്ട് കൊണ്ടുപോകാൻ നമുക്ക് ഓരോരുത്തർക്കും നമ്മളാൽ കഴിയുന്ന രീതിയിൽ സാധിക്കുമെന്ന് തെളിയിക്കുന്ന ഒരു ചടങ്ങ് കൂടിയാണിത്. ശ്രീ മഹേന്ദ്രനും കവിശ്രീക്കുമുള്ള ആ സ്നേഹോപഹാരം മഞ്ജു വാര്യർ നൽകുന്നു. ശ്രീ സുജാതയും മക്കൾ അഖിലിനെയും അക്ഷയെയും ഞാൻ വേദിയിലേക്ക് സ്വാഗതം ചെയ്യട്ടെ. ശ്രീ സുജാത, അഖിൽ ആൻഡ് അക്ഷയ. ശ്രീമതി രമ്യ ദാസിനെയും വിഘ്നേഷിനെയും, മകൻ വിഘ്നേഷിനെയും.